அக்காவா கொக்கான்னு தப்பு கணக்கெல்லாம் போட்டுறாதீங்க. திங்ஸ் வந்த உடனேமே கடகடன் அன்பேக்லாம் பண்ணிட்டாங்களே, வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாக்ஸ் ரிசீவ் ஆகி எப்படி ஒரு ஒரு வீக் கிட்ட ஆக போகுது. இப்போ தாங்க அன்பேக்கே பண்ணிக்கிட்டு இருக்கேன். செக் பண்ணதோட சரி. லாஸ்ட் வீக் நீயா நானா பார்க்கும்போது தான் நான் இதை உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஒரு டூ இயர்ஸ் பேக் பார்த்தீங்கன்னா என்னோட பெரிய பொண்ணு பக்கத்தில் உள்ள எங்கள் பெரியம்மா வீட்டில் அவங்கள விட்டுட்டு ரிட்டன் வர்றாங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிஸியாக இருந்தாலுமே என் பிள்ளைங்க மேலே ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே இருப்பேன். அன்றைக்கும் அப்படி தான் நானும் என்னோட சின்ன பொண்ணு பாப்பாவுக்காக ஸ்ட்ரீட்டில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா எங்கேருந்து தான் அவ்வளோ நாய் வந்துச்சுன்னே தெரியலங்க. ஒரு ஏழு எட்டு நாய் என் பிள்ளைய துரத்த ஆரம்பிச்சிருச்சு. என் பிள்ளையா கத்தி அலறாங்க, அம்மா அம்மான்னு சொல்லிட்டு. எங்கேருந்து தான் அவ்வளோ தைரியமும் ஆக்ரோஷமும் வந்துச்சுன்னே எனக்கு தெரியலங்க. அவ்வளோ வந்துட்டு சடனாக ரியாக்ட் பண்ணி அத்தனை நாயுமே வந்துட்டு கத்துன கத்துலையும் கீழேருந்து எடுத்த கல்லையும் பார்த்தீங்கன்னா எல்லாமே பறந்து தெரிச்சிருச்சு. நல்ல வேலையாக போச்சு. ரியாலிட்டிக்கு வந்ததுக்கப்புறம் தான் பார்க்குறேன், பக்கத்தில் நின்று சின்ன பொண்ணை காணோம். வீட்டுக்குள்ளே போய் கதவை சாத்திட்டாங்க. கட் பண்ண பிளாஸ்டிக்கை தூர போட்டுறாம பேக்கெட்டோடய விட்டுறணும். அப்போ தான் ஈஸியாக மக்கும். லைட் வெயிட்டடான பொருளெல்லாம் டாப் அப் பண்ணுறப்ப இந்த மாதிரி பேப்பர் கவுண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.